செய்த பாவம் எதெல்லாம் கேடு தருமோ அதிலே நாட்டம் கொள்ளும். இப்போ ஞானிகளை வணங்குகிறோம். முத பூஜையே செய்ய முடியாது. முன் செய்த வினை இருந்தால் மன லயப்படாது, சாந்தமே இருக்காது. முன் செய்த வினை இருந்தால் பொல்லாத வறுமை இருக்கும், நோய் இருக்கும். நோய் இருந்தால் என்ன செய்வான் மனிதன்? வறுமை இருந்தாலே குற்றம். கடன் சுமை வந்தால், வறுமை இருந்தால் கடன் சுமை இருக்கும், நோய் வரும், மன உளைச்சல். இன்னும் முன் செய்த பாவம் இருந்தால் கொடிய பகை வந்துடும், பகை இருக்கும். இன்னும் கொடிய அதே சமயத்தில் கொனைக்கேடும் இருக்கும், பொறாமை இருக்கும், அளவு கடந்த கோப இது கோபம் இருக்கும், கொடிய காம விகாரம் இருக்கும், யான் என்ற கௌரவம் இருக்கும். இந்த கொடிய கோபம், யான் என்ற கர்வம், பொல்லாத வறுமை, நோய், மன உளைச்சல் எல்லாம் முன் செய்த பாவங்கள். இப்படி இருந்தால் எப்படி அவன் பூஜை செய்வான்? <clears throat> பூஜை செய்ய முடியாது. அப்போ பூஜைக்கு தடையா இருக்கும். அப்போ என்ன செய்வார்கள் ஞானிகள்? முத ஒவ்வொன்றாக கேட்பான். வறுமை தீர வேண்டும், மன நோய் தீர வேண்டும் இப்படின்னு கேட்பார்கள். எது எதெல்லாம் மனசுக்கு அமைதி கெடுக்குதோ, அமைதியை கெடுக்குதோ அதெல்லாம் நீ நீக்கி தர வேண்டும் கேட்பான். முத அப்படி கேட்பார்கள். வணங்கி கேட்கும் போதே என் மனசுக்கு துன்பம் தருகின்ற எதுவும் எனக்கு நடக்காது இருக்க வேண்டும். இன்னும் சில பேர் என்ன செய்வார்கள்? அடியேன் பிறர் மனம் புண்படாது இருக்க வேண்டும், பேச வேண்டும், நான் யார் மனமும் புண்படாத வாழ வேண்டும், அதுக்கு நீதான் அருள் செய்யன்னு கேட்பார். இது முதல் வேண்டுகோள். நான் யாருக்கும் எவ்வுயிருக்கும் இடையூறு செய்யாத அறிவு தர வேண்டும், நான் யார் மனசும் புண்படாது பேச வேண்டும், என்னுடைய செய்கையால் பேச்சால் நான் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. இது முதல் வேண்டுகோள். நல்ல வழி எதுன்னு கேட்டான். நான் பிறருக்கு இடையூறு செய்யாது இருக்க வேண்டும், பிற மனம் புண்படாது பேச வேண்டும் என்று முத ஆசானை கேட்க வேண்டும். முத நல்ல வேண்டுகோள் அது. அதுக்கு பிறகு நான் உன் திருவடியை உருகி தியானிக்க செய்ய தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கணும். அப்போ இதெல்லாம் கேட்கலாம், மன லயப்படணும் அல்லவா? முன் செய்த வினை சரி தியானம் செய்தோனும் பூஜை செய்கிறோம், <clears throat> பூஜை செய்தாலும் மன லயப்படவில்லை. அப்போ தினம் பூஜை செய்ய போது அதுக்கு ஆசானை கேட்கிறோம். இதே ஒவ்வொரு நாளாக கேட்டு வர்றோம். இப்படி ஒவ்வொரு நாளாக கேட்க வரும்போது தான் உங்களுக்கு தெளிவடையும். நானே அப்படி தான் கேட்டிருக்கேன். இப்போ நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக உப்பெல்லாம் சாப்பிட்றோம். உப்பெல்லாம் சாப்பிட்றோன்னா சின்ன விஷயம் இல்லை. ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஆசானை கேட்டோம், நாங்கள் சாப்பிட்டோம். ஆகவே இப்படி ஒவ்வொரு முறையாக கேட்டு வந்திருக்கோம். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுபக்க வேண்டும். அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அதுக்குரிய அறிவும் பரிவுபக்க வேண்டும். முன் வைத்த கடை பின் வை பின் வைக்காது இருக்க வேண்டும். முன் செய்த பாவங்கள் எனக்கு தடை தடை வந்தாலும் அது நீதான் அருள் செய்யணும்னு கேட்போம். இப்படியெல்லாம் கேட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுபடி ஒவ்வொரு ஞானிகளும் அப்படி தான் வந்திருப்பாங்க. அப்போ என்ன செய்ய வேண்டும்? ஞானிகளை வணங்கினாலே நல்ல வழி தோன்றும், ஞானிகளை வணங்கினாலே நல்ல மார்க்கம் உணர்த்தப்படும் சொல்லுவான். இப்போ அவர் அழகு கடுவெளி சித்தரோட நல்ல வழி தன்னை நாடுனார். இப்போ நல்ல வழி எது என்பதா இதுதான்.